வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு பதிவுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பும் பேராதரவும் இன்றைக்கி நம்ம 11 லட்சம் சந்தாதாரர்களை கடந்து எல்லா நாடுகளிலிருந்துமே நம்முடைய பதிவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து, ஐயா உங்கள் ஒவ்வொரு பதிவும் எங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்குன்னு எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப பவர்ஃபுல்லாக நான் பார்க்குறேன், ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகளாக பார்க்குறேன். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஒவ்வொரு வாரமும் அந்தந்த ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், எதுலேருந்தெல்லாம் நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும் அப்படின்ற பல அற்புதமான தகவல்களை நம்ம தினம்தோறுமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ துலாம் ராசிக்காரர்கள் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குது. வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ஒரு ரிசல்ட்டே நீங்கள் சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இப்போது ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இனிமேல் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா முன்பு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி முன்னிட்டு நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தனால நம்மளால் அது பேக்கிங் ஒர்க்குக்கு, அப்புறம் அதை காய வைக்கிறதுக்கு, தயார் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய நேரம் காலம் தேவைப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த தீபாவளி ஆரம்பித்து இந்த 2-3 நாள் லீவு வேறு விட்டுட்டாங்க கொரியர் ஆஃபீஸ்லாம். அதனாலேயும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இனி வந்து அந்த மழை மட்டும்தான் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்கிறனால அந்த காய வைக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். 9345397967. இந்த இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த வார கடைசி இல்லைன்னா அடுத்த வாரம் ஸ்டார்டிங்கில் தான் என்னால் அனுப்ப முடியும். அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சரிங்கய்யா. இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். ஐயா, நம்ம ஏன் இத்தனை பதிவுகள், எதனால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பதிவு தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு மனிதனுடைய எண்ணத்தில் பல ஆயிரம் எண்ணங்கள் ஓடும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மனிதன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒரு நாளைக்கே வந்துடுது. ஏன் ஒரு நொடியில் எத்தனை விஷயத்தை ஒரு மனிதன் யோசிக்கிறான். அப்போ ஒரு நாள் அந்த மனிதனுடைய ஒரு நாளில் தோன்றக்கூடிய, ஒரு நிமிடத்தில் தோன்றக்கூடிய எண்ணங்களும் அந்த வைப்ரேஷனும் தொடர்ந்து அந்த மனிதன்கிட்ட இருக்கான்னு கேட்டால், அதன் பிறகு வரக்கூடிய மாற்றங்களும் மனிதர்களுடைய செயல்களும் அந்த மனிதனை ஒரே நிலையில இருக்க விடுறது இல்லை. இதுதான் உண்மை. இதனால தான் ஒரு சில காலகட்டத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா, சிலர் சில நேரத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக தெரிவாங்க, சில நேரத்தில் பார்த்தா அவங்க டல்லாக இருப்பாங்க. குறிப்பாக ஏன் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, இது துலாம் ராசிக்காரர்கள் அப்படிதான் சில நேரத்தில் பயங்கர தன்னம்பிக்கையாக இருப்பாங்க. சரி ரைட் ஓகே, இதை நம்ம பண்ணிடலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க, துடிதுடிப்பாக இருப்பாங்க, பிரைட்டாக இருப்பாங்க, நல்ல ஒரு உத்வேகத்தோடு இருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், அந்த வேலை தொடர்பான, வருமானம் தொடர்பான இழுபறியான விஷயங்கள், தடை, தாமதம், இது போன்ற மனிதர்களால் வரக்கூடிய விஷயங்களாகட்டும் அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய கஷ்டங்களாகட்டும், இதனால் துலாம் ராசிக்காரங்க அவ்வப்போது தன்னைத்தானே வீக்காக நினச்சிக்குவாங்க. மனசு உடஞ்சி போய் கொஞ்சம் அப்படியே வலுவற்ற நிலையில் இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. சரிங்களா? இது மனிதனுடைய இயல்பு தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா என்னைக்கு ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையிலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக நிற்கிறானோ அந்த நிலைக்கு வருவதற்கு அந்த மனிதன் உண்மையிலுமே அந்த தெளிவும் அந்த ஞானமும் அந்த மனிதனுக்கு பிறக்கணும். சரிங்களா? ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றின ஒரு முடிவை எடுக்கிறீங்க. நான் இந்த இடத்துல நான் இருக்கணும், நான் இந்த வேலையில் நான் இருக்கணும், நான் இவ்வளவு சம்பாதிக்கணும், எனக்கான வாழ்க்கைக்கான லட்சியம் இதுதான் அப்படின்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, நைட்டு 1 மணிக்கு உங்களை தட்டி எழுப்புனாலும் நீங்கள் அந்த வைப்ரேஷனில் தான் எந்திரிக்கணும், இருக்கணும். அந்த வெறி உங்கள்கிட்ட அடங்கவே கூடாது. அந்த நீங்கள் நினச்ச அந்த இடத்த அடைவதற்கான, நீங்கள் நினச்ச அந்த நல்லதை பண்ணுறதுக்கான விஷயங்கள். ஆனால் இங்கே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு வைப்ரேஷன், அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் தொடர்ந்து இருக்கிறது இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனை. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறப்ப தான் அதற்கான பலன்களை நம்ம முழுமையாக பெற முடியும். இங்கே மனிதன் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் தொடர்ந்து செய்வதன் மூலமாக அது நல்ல விஷயமாக இருந்தால் நல்லதற்கான பலனை அறிகிறான். தீய விஷயமாக இருந்தால் அதை தொடர்ந்து செய்வதன் மூலமாக அந்த தீய பலன்களை அடைகிறான். அப்போது அதே போல தான் மனநிலையும். ஏன் இதை நான் குறிப்பாக துலாம் ராசிக்காரங்க சொல்கிறேன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கான ரகசியமே இதுதான். ஒரு நிலையில் இருக்கணும் மனசு. ஆனால் இருக்கான்னு கேட்டால் அதுதான் அங்கே பிரச்சனை. எது நமக்கு ரொம்ப முக்கியமோ, எது நம்ம கிட்ட கண்டிப்பாக இருந்தால் நம்ம முன்னேறுவோமோ, எதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அந்த நிலைப்பாட்டில் நம்ம சரியாக கான்ஃபிடண்ட்டாக நிற்கணுமோ, அதில் நம்ம வீக்காக இருந்துட்டோம் அப்படின்னா என்ன கஷ்டப்பட்டு எவ்வளோ வேலை செஞ்சு எவ்வளோ நேரத்தை கொடுத்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தை பண்ணாலும் முழுமையான முன்னேற்றம் கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. அப்போ துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுடைய லைஃப்பில் சில நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே தீரணும். ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையிலிருந்து வேணாலும் பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய பதிவுகள் கடல் கடந்து பல வெளிநாடுகளிலிருந்தும் தமிழ்வாழ் மக்கள் அற்புதமாக பார்த்து அருமையான கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. வாய்ஸ் ரெக்கார்டாக வாட்ஸ்அப்லேயே அனுப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் கேட்கும்போதே எனக்கு புரியுது, இவர்கள் எல்லோருமே எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற பயபக்தி கொண்டவர்களாக தான் நிச்சயமாக இருப்பாங்க. ஏன்னா சும்மா நம்ம பதிவுகளோடெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் கனெக்ட் ஆக முடியாது.
நம்ம பதிவுக்குள்ளே அவங்க வராங்க, இந்த வார்த்தைகளை ஆழமாக உணர்றாங்க, எதற்காக ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளை நோக்கி வருதுன்ற அந்த பிரபஞ்சம் ரீதியான உண்மைகளை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னாவே அவர்கள் எதிர்காலத்தை மிக சிறப்பாக அமைப்பதற்கான அந்த தகுதி கொண்ட நபர்களாக மாறிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா இங்கே எல்லோருக்கும் அதற்கான விஷயங்கள் கண்ணில் புலப்படுதா, கேட்குறாங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை. நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் இருக்காங்க, பல விதத்தில் இருக்காங்க மனிதர்கள். சரிங்களா? இங்கே வந்து நீங்கள் கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு, வழிபாடுகள் மட்டும் பண்ணிட்டு, பரிகாரங்கள் மட்டும் பண்ணிட்டு, இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தால் மட்டும் போதாது. இதையும் தாண்டி இந்த உலகத்தில் நடைமுறையில் நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய சில நல்ல விதிமுறைகளையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா உங்களுடைய சுயஜாதக பலன்கள் மட்டுமல்ல, நீங்கள் எண்ணக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, நீங்கள் பேசக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கான பலன்களும் இந்த பிரபஞ்சம் மூலமாக உங்களுக்கு வந்தே தீரும். அதை தான் நம்ம தெளிவாக இங்கே புரிஞ்சுக்கணும். நம்ம அந்தந்த நாளைக்கு இன்னைக்கு என்ன ராசிக்கு பலன் போட்டிருக்காங்க, நமக்கு இன்னைக்கு என்ன நம்மளுக்கு யோகமான நாளா, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட கிழமை என்ன, அதிர்ஷ்டமான பொருள் என்ன, அது இதுன்னு நம்ம எல்லாம் கேட்குறோம். அதிர்ஷ்ட எண்கள் என்ன, நிறம் என்னன்ட்டு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற அதே ஆர்வம் நாம் சிந்திக்கக்கூடிய செயல்கள், சிந்திக்கக்கூடிய எண்ணங்களிலும், பேசக்கூடிய வார்த்தைகளிலும், செய்யக்கூடிய செயல்களிலும் கண்டிப்பாக அந்த கவனம் இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், குறிப்பாக இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்குள்ள இதற்கான தெளிவுகளும் இதற்கான உத்வேகமும் அதிகரிக்கும். அதை பார்ப்பீங்க, நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதற்கான உத்வேகம் அதிகரிக்கும், தேடல் அதிகரிக்கும். ஏன்னா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய லைஃப்பில் பெரும்பாலும் எல்லாருக்கான விஷயத்தை யோசிச்சு தான் கடைசியாக இவங்களுக்கான விஷயத்தை யோசிப்பாங்க. பாரத்தை சுமக்கக்கூடிய நபர்கள், சுமைதாங்கியாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஏதாவது ஒரு கஷ்டம்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் அவங்க இடத்துலேருந்து இவங்க யோசிப்பாங்க, அவங்களுக்கான ஆறுதலை தருவாங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா கூட வந்து நிற்க தான் ஆட்களே இருக்க மாட்டாங்க. அதுதான் இவங்க கவலைப்படுற ஒரே ஒரு விஷயம். எல்லாருக்காகவும் நான் யோசிக்கிறேன், ஆனால் எனக்காக யார் யோசிக்கிறா அப்படின்ற ஒரு வார்த்தை இவர்களை அவ்வப்போது மனசை போட்டு பிழிந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடைய போகுது. அதனால் கொடுத்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றிடுவீங்க. இருந்தாலும் ஒருத்தருக்கு வாக்கு கொடுப்பதற்கு முன்பு நீங்கள் நல்லா யோசித்து இதை சொல்லலாமா, இதை வேண்டாமா, இதை நம்மளால் இந்த காலகட்டத்தில் கொடுக்க முடியுமா, செய்ய முடியுமான்றதெல்லாம் நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து தான் நீங்கள் எந்த ஒரு முடிவுமே நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? அப்போ தான் அதற்கான நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களால் கொண்டு வர முடியும். நீங்கள் வந்து அந்த நேரத்தில் தோணக்கூடிய விஷயங்கள், ஏன்னா பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கான விஷயங்கள் யோசிக்கும் போது இது சரின்னு பட்டுச்சுன்னா உடனே பேசிடுவாங்க, பண்ணிடுவாங்க. தொலைநோக்கு பார்வை நிச்சயமாக தேவை. சரிங்களா? துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்க போகுது. சரிங்களா? கல்வியில், அதாவது துலாம் ராசி மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்கான நேரம். அதே போல் தேவையற்ற பழக்க வழக்கங்களிலிருந்து, நட்பு வட்டாரங்களிலிருந்து ஒதுங்க வேண்டிய நேரம். சரிங்களா? மனதில் நினைத்த காரியங்களை படிப்படியாக நிறைவேற்றுவதற்கான சில அற்புதமான பாசிட்டிவான சில நல்ல விஷயங்கள் இனிமேல் உங்கள் கண்களில் படிப்படியாக தென்படும். கேட்க ஆரம்பிப்பீங்க, பார்க்க ஆரம்பிப்பீங்க, அதற்கான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சம்பந்தம் இல்லாமல் யார் விஷயங்கள்லையும் மூக்க நுழைக்கக்கூடாது இந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் நியாயத்தை தாண்டி அநியாயத்திற்கான எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசிக்க, அநியாயத்தில் அதாவது இந்த சட்டத்திற்கு புறமான எந்த விஷயங்களையும் எட்டி கூட பார்க்கக்கூடாது. ரொம்ப கவனமாக கண்ட்ரோலாக இருக்கணும். அதே போல் யாரை பற்றியாதும் வெளிப்படையாக நீங்கள் பொது வழியில் எங்கேயுமே பேசிடவும் கூடாது. இந்த நேரத்தில் பேச்சில் கவனம் தேவை. கற்பக விநாயகருடைய வழிபாடு இந்த நேரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல சிந்தனைகளை உருவாக்கும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வமே உங்கள் அருகில் இருந்து உங்களை கை கொடுத்து தூக்கிவிடும், காப்பாற்றும். சரிங்களா? ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவரவர்களுக்கான பலன்கள், அவரவர்களுக்கான குணங்கள், பண்புகள், இதை மாற்றணும், இதெல்லாம் மாற்றக்கூடாது, இதை ஃபாலோ பண்ணணும், ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது சரியாக அவங்க காதுக்கு வந்து அவங்க அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்து அதன் மூலமாக நல்ல மாற்றத்தை பெற ஆரம்பிச்சிட்டாவே அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை அவங்க படிப்படியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டத்தில் நிதான முடிவு தேவை. நான் ஆல்ரெடி அந்த தீபாவளி அப்பயே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஐயா நீங்கள் இந்த ஒரு ஒயிட் ஷீட்டில் அடுத்த வருஷம் தீபாவளிக்குள்ளே இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு எழுதி வைங்கன்னு. இப்போது நீங்கள் எழுதி வைத்திருந்த அந்த ஒவ்வொரு கோரிக்கைகளுக்கான முதல் படி இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வச்சிடணும். அதுதான் இப்போ டார்கெட். இப்போ டார்கெட் என்ன? இன்னும் 2 மாதம் தான் இருக்குது இந்த 2025 முடிய. சரிங்களா? இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்றத இந்த 2 மாசத்துல நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள், சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய வார்த்தைகள், இதெல்லாம் தான் நிர்ணயிக்க போது 2026 எப்படி இருக்க போகுதுன்றத. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. 2026 ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்லாம் கிடையாது. இந்த ஒரு வருடம் முடியறதுக்கு முன்னாடியே ஒரு சில மாதங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, 2 மாதம் 3 மாதம்னு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாத காலத்தை நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் ஹேண்டில் பண்ணுறீங்களோ பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த 2026 அடுத்த வருஷம் அதற்கான ஆரம்பம் அப்படி தான் இருக்கும். ஆகையால் துலாம் ராசிக்காரங்க இந்த 2025 முடியறதுக்குள்ளே நீங்கள் இந்த நல்ல உங்களுடைய வாழ்க்கைக்கான கோரிக்கைகளுக்கான முதல் படி நீங்கள் எடுத்து வைக்கணும். தினந்தோறும் காலையில் 6 மணிக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். தினந்தோறும் காலையில் 6 மணிக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். கிழக்கு திசையாக நோக்கி உட்காருங்க. நல்ல நல்ல காட்சிகளை, எண்ணங்களை, உங்களுடைய கோரிக்கைகளை ஆழ் மனதில் கொண்டு வாங்க. அது நடந்துட்டு இருக்கிற மாதிரி யோசிங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், இப்போ இல்லை எப்போவுமே சொல்லுவேன், நம்மளுடைய பதிவுகள் உங்களுக்கான மாற்றத்திற்கான ஆரம்ப புள்ளியாக இருக்கும். நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவு பார்க்க வந்தாலும் சரி, பார்த்து முடிக்கும்போது அடுத்த ஒவ்வொரு நொடியும் கடவுள் உங்களுக்காக படைக்கப்பட்ட பொக்கிஷம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.